வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். டீ குடிக்கும் பழக்கத்தை கைவிட நினைப்பவரா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அனைவரும் நமது நாளை ஒரு கப் tea அல்லது காஃபியுடன் துவங்குவோம். தூங்கி எழுந்ததும் ஒரு tea, அலுவலகத்திலிருந்து வந்ததும் ஒரு tea, மதிய உணவுக்கு பின் ஒரு tea, மாலையில் ஒரு tea என ஒரு நாளையில் ஐந்து முதல் ஆறு கப் tea குடிப்பது வழக்கமாகிவிட்டது. இதில் இன்னும் ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு நேரம் tea குடிக்காமல் விட்டாலும் நம்மில் பலருக்கு தலைவலி ஏற்படும். அந்த அளவுக்கு நாம் இவற்றிற்கு அடிமையாகி உள்ளோம். உணவு உண்ணாமல் பசியுடன் இருந்தாலும் tea குடித்தே அந்த பசியை போக்கும் பலர் உள்ளனர். இப்படி அளவுக்கு அதிகமாக tea குடிப்பதால் பல தீமைகள் ஏற்படும். எனவே தேநீர் பழக்கத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். நீங்களும் தேநீர் பழக்கத்தை குறைக்க விரும்பினால் உங்களுக்கான சில விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். இவை அளவுக்கு அதிகமாக தேநீர் குடிக்கும் பழக்கத்தில் இருந்து உங்களை விடுவிக்கும். நம்மில் பலர் ஒரு பெரிய கப் நிறைய டீயை ஊற்றி நீண்ட நேரம் அதை ருசித்து ருசித்து குடிப்போம். இப்படி செய்வது மிகவும் தவறு. இது மீண்டும் மீண்டும் காஃபி உட்கொள்ளும் பழக்கத்திற்கு வழக்கமாகிவிடும். இந்நிலையில் தேநீர் அல்லது காஃபி போன்ற கஃபீன்களை சிறிய அளவில் உட்கொள்ள முயற்சிக்கலாம். பலர் வேலை ப வலுவால் நீண்ட நேரம் பசியுடன் டீயை மட்டும் குடித்து கொண்டு வேலை செய்வார்கள். இப்படி அடிக்கடி செய்வது நம்மை டீ பழக்கத்திற்கு அடிமையாக்கும். டீ பழக்கத்திற்கு அடிமையாவதை குறைக்க வேண்டுமென்றால் முதலில் காலை உணவை தவறாமல் சாப்பிடுங்கள். இதற்கு பிறகு தேநீர் அருந்தவும். மேலும் நீங்கள் டீயை ஒரு சிறிய கப்பில் அருந்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மில் பலர் மொத்தமாக டீயை தயார் செய்து வைத்துவிட்டு அடிக்கடி அதை சூடாக்கி குடிப்போம். இப்படி செய்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பெரும் தீங்கு விளைவிக்கும். டீயை மீண்டும் மீண்டும் சூடாக்கி குடிக்கும் பொழுது அது விஷமாக மாறும். இப்படி செய்யும் போது அதில் உள்ள கஃபைன் அளவு இன்னும் அதிகமாகும். இது உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும். நீங்கள் டீக்கு அடிமையாக வேண்டாம் என்று நினைத்தால் எப்போதெல்லாம் டீ குடிக்க தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் முதலில் பால் டீக்கு பதிலாக கிரீன் டீ அல்லது வேறு ஹெர்பல் டீயை குடிக்கலாம். இல்லை என்றால் ஜூஸ் குடிக்கவும். இதனால் டீ குடிக்கும் பழக்கத்தை பெருமளவு கட்டுப்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்தாகும். அதிகமாக டீ குடிக்கிற பழக்கத்திலேருந்து எப்படி வழி வர்றதுன்று என்னுடைய கருத்தை நான் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கேன். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்களை பார்க்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இருக்க பழைய வீடியோக்களையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.